வணக்கம், நான் மருத்துவர் ஸ்ரீதர், வடமலையான் மருத்துவமனையின் சர்க்கரை நோய் மற்றும் அகச்சுரப்பியல் சிறப்பு மருத்துவர் பேசுகின்றேன். ஒவ்வொரு வருடமும் நவம்பர் 14ஆம் தேதியை சர்க்கரை நோய் தினமாக உலக சுகாதார நிறுவனம் அறிவித்துள்ளது. இந்தியாவில் நவம்பர் 14ஆம் தேதி குழந்தைகள் தினமாகவும் கொண்டாடப்பட்டு வருகின்றது. இந்த சர்க்கரை நோய் தினம் நவம்பர் 14ஆம் தேதி இன்சுலின் மருந்தை கண்டறிந்த மிஸ்டர் பேண்டிங் என்பவரை நினைவுகூரும் வகையில் இந்த உலக சுகாதார நிறுவனம் இதை சர்க்கரை நோய் தினமாக கடைபிடித்து வருகின்றது. ஏனென்றால் இன்சுலின் கண்டறிந்து 100 ஆண்டுகள் முடிந்த நிலையிலும் அது மில்லியன் கணக்கான மக்கள்களை இறப்பின் விளிம்பில் இருந்து காப்பாற்றக்கூடிய பெருமை இன்சுலின் மருந்து ஒன்றை சேரும். இந்த ஆண்டு, அதாவது 2024ஆம் ஆண்டின் உலக சுகாதார அமைப்பின் மைய கருத்து என்னவென்றால் பிரேக்கிங் பேரியர்ஸ் பிரிட்ஜிங் கேப்ஸ். அதாவது என்னென்ன தடைகள், சர்க்கரை நோயை கட்டுப்படுத்தப்படக்கூடிய என்னென்ன தடைகள் நம்மளுக்கு இருக்கின்றது, அந்த தடைகளை எல்லாம் எவ்வாறெல்லாம் நீக்கி சர்க்கரை நோய் மக்களை நாம் பாதுகாக்கலாம். அதுதான் இந்த உலக சுகாதார நிறுவனத்தின் இந்த ஆண்டின் நோக்கம் அல்லது குறிக்கோள் ஆகும். சர்க்கரை நோய் இந்தியாவில் இருக்க இருக்க கூடிக்கிட்டே வருகிறது. அந்த சர்க்கரை நோயின் வகைகள் என்று எடுத்துக்கொண்டால் 4 வகையாக பிரிக்கலாம். முதலாம் வகை அல்லது டைப் 1 டயபெட்டிஸ், அது குழந்தைகளுக்கு ஏற்படக்கூடிய சர்க்கரை நோய். இரண்டாம் வகை, அதுதான் ரொம்ப காமன். இரண்டாம் வகை சர்க்கரை நோய் என்பது 90% மேலே உள்ள சர்க்கரை நோய் எல்லாமே இரண்டாம் வகை சர்க்கரை நோய்கள். அது யூஸ்வலாக ஒரு 25லேருந்து 30 வயசுக்கு மேலே ஆரம்பிக்கக்கூடிய வகை. மூன்றாம் வகை அப்படிங்கிறது கர்ப்பிணி பெண்களுக்கு ஏற்படக்கூடிய சர்க்கரை நோய், அதாவது ஆங்கிலத்தில் ஜெஸ்டேஷனல் டயபெட்டிஸ் மெலிட்டஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. நான்காவது வகை பலவித காரணங்கள், அதாவது கணையத்தில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள், பான்கிரியாட்டிக் டயபெட்டிஸ் அல்லது பலவித ஹார்மோன் சுரப்பிகளினால் ஏற்படக்கூடிய பிரச்சனை நான்காம் வகை, அதாவது மிஸ்சலேனியஸ் வகைகள் அப்படிங்கிற கேட்டகரியில் ஃபிட் ஆகும். இன்னைக்கு நம்ம முதலாம் வகை சர்க்கரை நோய், அதாவது டைப் 1 டயபெட்டிஸ் அப்படின்னா என்ன அப்படின்னு பார்ப்போம். ஸோ டைப் 1 டயபெட்டிஸ் காமனாக 5%லேருந்து 10% சர்க்கரை நோய் இந்த டைப் 1 டயபெட்டிஸ் அப்படிங்கிற கேட்டகரிக்குள்ளே வரும். இந்த டைப் 1 டயபெட்டிஸ் 90 to 95% குழந்தைகளை தான் யூஸ்வலாக அஃபெக்ட் பண்ணக்கூடிய கொஞ்சம் ஒரு மோசமான பிரச்சனை இந்த டைப் 1 டயபெட்டிஸ். அந்த டைப் 1 டயபெட்டிஸ் 5 முதல் 15 வயது வரை உடைய குழந்தைகளுக்கு தான் காமனாக ஏற்படும். ரொம்ப ரேராக அது வயசானவங்களுக்கோ இல்லை 40-50 வயசுகளுக்கு மேலேயும் டைப் 1 டயபெட்டிஸ் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உள்ளன. இந்த டைப் 1 டயபெட்டிஸ் நம்ம கையில் கிடையாது. அதாவது அது ஏற்கனவே ஜெனட்டிக்கலாக ப்ரீ டிட்டர்மைன், அதாவது இந்த ஹெச்எல்ஏ ரிஸ்க் அப்படி சொல்லுவாங்க. அதாவது ரத்தத்தில் சில குறிப்பிட்ட மரபணுக்கள் பிரச்சனைகள் உள்ளம்போது, அதாவது பிறப்பிலேயே அது தீர்மானிக்கப்பட்டு விடுகின்றது. இந்த ஹெச்எல்ஏங்கிறது, அதாவது ஹியூமன் லீகோசைட் ஆன்டிஜென், HLA சப்டைப்ங்கிறது பிறவிலேயே அது தீர்மானிக்கப்பட்டு விடுகின்றது. ஆனால் பிறந்த உடனே இந்த சர்க்கரை நோய் வருவதில்லை. அதனால் அந்த மாதிரி ஜெனட்டிக் ரிஸ்க் உள்ள குழந்தைகளுக்கு ஒரு 5 வயதிலிருந்து 15 வயது உள்ள சூழ்நிலைகளில் ஏதாவது ஒரு காரணங்கள், குறிப்பாக ஒரு வைரல் இன்ஃபெக்ஷனாக இருக்கலாம், அல்லது ஏதாவது ஒரு பிரச்சனையினால அது கணையத்தில் வந்து சில பிரச்சனைகளை உண்டு பண்ணக்கூடிய, கணையத்தில் வந்து இந்த ஆன்டிபாடிஸ், அதாவது இன்சுலின் ஆன்டிபாடிஸ் அல்லது வேரியஸ் ஆன்டிபாடிஸ்ன்னு சொல்லுவாங்க. ஆன்டிபாடிஸ்ங்கிறது என்னன்னா, ரத்தத்தில் நம்மளுடைய செல்களுக்கு எதிராக சிலவித வேதிப்பொருட்கள் உற்பத்தி ஆகிறது. ஸோ அதனால் அந்த மாதிரி இன்சுலின் ஆன்டிபாடிஸோ அல்லது மற்ற ஆன்டிபாடிஸோ உற்பத்தி ஆகி அது வந்து இன்சுலின் சுரக்கக்கூடிய செல்களை அழித்து விடுகின்றது. அதாவது பீட்டா செல் டிஸ்ட்ரக்ஷன் அப்படின்பாங்க ஆங்கிலத்தில். அதாவது ஆட்டோ இம்யூன் ரீசன், அதாவது நமக்கு உடம்புல இன்சுலின் சுரக்கக்கூடிய உறுப்புகளை அல்லது செல்களை நம்மகிட்ட இருந்து சுரக்கக்கூடிய சில வேதிப்பொருட்கள், அதாவது ஆன்டிபாடிஸ், ஆட்டோ இம்யூன் ஆன்டிபாடிஸ் அந்த மாதிரி அதிகமாக சுரந்து அது இந்த இன்சுலின் சுரக்கக்கூடிய செல்களை அழித்து விடுவதால் அவர்களுக்கு சர்க்கரை நோய் ஏற்படுகின்றது. இந்த டைப் 1 டயபெட்டிஸ்ங்கிறது காமன்லி வந்து ஆட்டோ இம்யூன் ரீசன்ஸ் அப்படிங்கிற கண்டிஷன்ஸ்னால, அதாவது ஏற்கனவே மரபணுக்கள் பிரச்சனைகள் பிறந்த போதே சில விஷயங்கள் தீர்மானிக்கப்பட்டு விடுகின்றது. அந்த மாதிரி ஒரு கண்டிஷனில் இந்த டைப் 1 டயபெட்டிஸ்ங்கிற பிரச்சனைகள் வந்து உருவாக காரணமாக அமைகின்றது. இதில் முக்கியமான பிரச்சனை என்னன்னா, இந்த டைப் 1 டயபெட்டிஸ்க்கு குணப்படுத்துவதற்கு மருந்துகள், அதாவது மாத்திரைகள் இல்லை. டைப் 1 டயபெட்டிஸ் அப்படின்னு அவங்கள லேபிள் பண்ணால் அது வந்து இன்சுலின் மட்டும் அதை கட்டுப்படுத்தக்கூடிய மருந்து ஆகும். ஸோ ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த 5 முதல் 15 வயது வரை உள்ள குழந்தைகளுக்கு மட்டுமே இந்த டைப் 1 டயபெட்டிஸ் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் மிக மிக அதிகம். அவங்களுக்கு என்னென்ன பிரச்சனைகள் ஏற்படலாம் அப்படின்னா, திடீர்னு நல்லா இருப்பாங்க, அவங்களுக்கு வந்து அதிகமாக தண்ணி தவிக்கக்கூடிய வாய்ப்பு, அதிகமாக யூரின் நைட்டில் வந்து திடீர்னு 5 முறை 10 முறை நைட்டு எந்திரிக்கக்கூடிய வாய்ப்பு, அப்புறம் வந்து ரொம்ப டயர்டாகிக்கிட்டே இருப்பாங்க. அவங்க வந்து பாடி வெயிட்லாம் சட சடன்னு திடீர்னு குழந்தைகளுக்கு குறைஞ்சிரும். அது மாதிரி பெண் குழந்தைகளுக்கெல்லாம் சில சமயம் யூரின் இன்ஃபெக்ஷன்ஸ் வரலாம். யூரின் அதாவது பிறப்புறுப்புல அரிப்புகள், அதாவது யூரின் இன்ஃபெக்ஷன்ஸ் அந்த மாதிரி. ஸோ இந்த மாதிரி சிம்டம்ஸ்லாம் இருக்கும் பொழுது அவங்களுக்கு வந்து சுகர், அதாவது சர்க்கரை பரிசோதனை மிக அவசியமாக செய்து கொள்ள வேண்டும்.
அந்த மாதிரி சுகர் அதிகமாக இருக்கும் பொழுது உடனே மருத்துவரை அணுகி அவர்கள் குறிப்பாக 300 400க்கு மேல் சுகர் இருக்கும் பட்சத்தில் கண்டிப்பாக இன்சுலின் எடுத்துக்கொள்ளக்கூடிய நிலை உருவாகும். என்றால் இந்த இன்சுலின் போடலைன்னா அப்படின்னா அவங்களுக்கு ரத்தத்தில் வந்து சில கெமிக்கல் சேஞ்சஸ், அதாவது கீட்டோன் அப்படிங்கிற ஒரு வேதிப்பொருள் வந்து அதிகமாக ப்ரொடியூஸ் ஆகி அவங்களுக்கு மூச்சு திணறல் ஏற்படலாம். அதாவது எமர்ஜென்சி கண்டிஷன்ஸ் மாதிரி போயிடும். டயபெட்டிக் கீட்டோஅசிடோசிஸ் அப்படின்னு ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க. அந்த டயபெட்டிக் கீட்டோஅசிடோசிஸ்ங்கிறது ரொம்ப ஒரு பெரிய எமர்ஜென்சி. ஏன்னா அது குறிப்பாக ஐடென்டிஃபை பண்ணி கரெக்டான டாக்டர்கிட்ட போகல, கரெக்டான சமயத்தில் போகல அப்படிங்கிற சுச்சுவேஷனில் அது உயிருக்கு மிக ஆபத்தாக ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் அதிகம். இந்த இன்சுலின் உடனடியாக போட முடியாத பட்சத்தில் இந்த சுகர் வந்து 500 600லாம் அதிகமாகி அது ரத்தத்தில் வேதிப்பொருள்கள்லாம் ரொம்ப மோசமாகி இந்த டயபெட்டிக் கீட்டோ அசிடோசிஸ் அப்படிங்கிற கண்டிஷன்ஸ் வந்துடும். ஸோ அவங்களுக்கு அந்த மாதிரி கண்டிஷன்ஸ் இருக்கிற பட்சத்தில் கிரிட்டிக்கல் கேர், அதாவது தீவிர சிகிச்சை பிரிவில் அட்மிட் பண்ணக்கூடிய நிலைமைக்கு தள்ளலாம். ஸோ அதனால் வந்து இதை பற்றிய அவேர்னஸ் வேணும். சின்ன குழந்தைகளுக்கு யாருக்காவது சுகர் இருக்குது அப்படின்னா அது என்ன வகையான சுகர், அதை எப்படி கண்டுபிடிப்பது, அதை எப்படி கட்டுப்பாட்டிற்குள் வைத்துக் கொள்வது, ஸோ இது வந்து ரொம்ப முக்கியம். அது இந்த காலத்தில் இந்த சோசியல் மீடியாஸ்லாம் ரொம்ப அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டத்தில் இந்த டைப் 1 டயபெட்டிஸ், அதாவது குழந்தைகளுக்கு ஏற்படக்கூடிய டயபெட்டிஸை கரெக்டாக ஃபாலோ பண்ணாமல் நம்ம வந்து வேறு ஏதாவது விளம்பரங்களை நம்பி ஏமாந்தா அந்த குழந்தைகள் வந்து உயிருக்கு ஆபத்தில் ஏற்படக்கூடிய சூழ்நிலைக்கு தள்ளப்படலாம். ஸோ அதனால் தகுந்த மருத்துவரை அணுகி அது என்ன வகையான சுகர் அப்படின்னு கண்டுபிடிச்சு அதற்குரிய பரிசோதனைகள்லாம் செய்து கொள்ள வேண்டும். பரிசோதனைகள் அப்படின்னு எடுத்துக்கொண்டால் சுகர் பிளட் டெஸ்ட் காமனாக வந்து ரேண்டம் பிளட் சுகர் அல்லது ஃபாஸ்டிங் சுகர் அந்த மாதிரி எடுத்துக்கலாம். இன்னொரு முக்கியமான டெஸ்ட் வந்து HbA1c, அதாவது 3 மாத இரத்த சராசரி அளவு. அடுத்து வந்து ஆன்டிபாடி டெஸ்ட், குறிப்பாக முக்கியமாக யூஸ் பண்ணக்கூடிய ஆன்டிபாடி வந்து கேட் ஆன்டிபாடி அப்படிங்கிற டெஸ்ட்டு. ஸோ அது வந்து எல்லா பெரிய லேபரேட்டரி, பெரிய மருத்துவமனைகளில் உள்ளது. வடமலையான் மருத்துவமனைகளிலும் அந்த கேட் ஆன்டிபாடிங்கிற டெஸ்ட் வந்து செய்யப்படுகின்றது. அப்புறம் இன்னொன்று வந்து சி பெப்டைடு அப்படிங்கிற டெஸ்ட். ஸோ அந்த சி பெப்டைடுங்கிற டெஸ்ட்டில் அவங்களுக்கு இன்சுலின் சுரக்கக்கூடிய தன்மை எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத கண்டறிந்து கொள்ளலாம். ஸோ இந்த மாதிரி ப்ராப்பராக டயக்னோஸ் பண்ணி அவங்க டைப் 1 டயபெட்டிஸ் அல்லது டைப் 2 டயபெட்டிஸ் அப்படிங்கிற சுச்சுவேஷனில் டைப் 1 டயபெட்டிஸ் அப்படின்னு கன்ஃபார்ம் ஆயிடுச்சு அப்படிங்கிற சுச்சுவேஷனில் அவங்களுக்கு வந்து இன்சுலின் மட்டும்தான் மருந்து. ஏன்னா நிறைய சயின்ஸ் அண்ட் டெவலப்மெண்ட் வெளிநாடுகளையும் நடந்துகிட்டு இருக்கு, நம்ம நாட்டிலையும் நடந்துகிட்டு இருந்து. ஆனால் இந்த டைப் 1 டயபெட்டிஸை ப்ரிவென்ட் பண்ணக்கூடிய மருந்துகள் நிறைய மருந்துகள் கண்டறிந்து கண்டறிந்து அது வந்து சக்ஸஸாக இன்னும் வரல. இன்னும் நிறைய ரிசர்ச் வந்து நடந்துக்கிட்டே இருக்குது. அதாவது டைப் 1 டயபெட்டிஸை ப்ரிவென்ட் பண்ணுறது எப்படி, வந்தால் மருந்துகள் மூலம் கண்ட்ரோல் பண்ணுறது எப்படி அப்படின்னு. பட் இன்ன வரைக்கும் டில் டேட் 2024 நவம்பர் வரைக்கும் டைப் 1 டயபெட்டிஸை ப்ரிவென்ட் பண்ணுறதுக்கோ இல்லை டைப் 1 டயபெட்டிஸ் வராமல் தடுக்கிறதுக்கோ அல்லது அது மருந்து மாத்திரைகள் மூலம் குணப்படுத்துவதற்கு, க்யூர் பண்ணுறதுக்கு இல்லை. ஸோ இப்போ உள்ள நம்மளுக்கு முக்கியமான தீர்வு அப்படின்னா இன்சுலின் மருந்து தான். அந்த இன்சுலின் மருந்துல நிறைய வகைகள் இருக்குது. முன்னெல்லாம் இன்சுலின் மருந்து வந்து ரொம்ப பெயின்ஃபுல்லாக இருக்கும். இப்போ வந்து ரொம்ப சொஃபஸ்டிகேட்டடு, அதாவது இன்சுலின் பென் அந்த மாதிரிங்கிற டிவைஸ்லாம் வந்துருச்சு. இப்போ காஸ்ட்டும் கவர்மெண்டுடைய முயற்சிகள்னால அந்த காஸ்ட்டுமே குறைஞ்சிக்கிட்டே வருது இன்சுலின் பென்னுடைய டிவைஸ். அதனால அது பெயின்ஃபுல்லாகவும் இருக்காது. ஸோ முன்னாடி பழைய காலத்தில் அல்லது நிறைய சமயத்தில் சிரிஞ்சு மூலம் யூஸ் பண்ணி அந்த இன்சுலின் மருந்தை போட்டுக்கிட்டு இருப்பாங்க. பட் இப்போ வந்து பென் டிவைஸ் அப்படிங்கிறதெல்லாம் வந்திருக்கு. ஸோ அந்த பென் டிவைஸ் வந்து நம்ம ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும், அந்த வலியும் இருக்காது அந்த பென் டிவைஸ் எடுத்துக்கொள்ளும் போது. ஸோ அந்த மாதிரி மருத்துவரை அணுகி அந்த இன்சுலின் மருந்து யூஸ்வலாக 2 அல்லது 3 முறை ஒரு நாளைக்கு போடக்கூடிய தன்மை உண்டாகும். அந்த இன்சுலின் மருந்தை வந்து கண்டிப்பாக போடணும். அது போட்டால் தான் அவங்க வந்து பிரச்சனை இல்லாமல் போக முடியும், மற்ற உறுப்புகளையும் பாதுகாக்க முடியும். அதாவது அந்த சுகரை வந்து கண்ட்ரோல் இல்லாமல் விட்டால், அல்ல இன்சுலின் ரெகுலராக போடலை அப்படின்னா நிறைய உறுப்புகள், குறிப்பாக வந்து கிட்னி மற்றும் கண் பாதிப்புகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் அதிகம். ஏன்னா குழந்தைகள் போது அவங்க வந்து ரொம்ப நாளைக்கு உயிர் வாழணும். அதாவது இப்போ 15 வயசுல ஒரு பிரச்சனை கண்டுபிடிக்கிறோம் அப்படின்னா அவங்க அடுத்த ஒரு 50-60 வருஷம் வந்து சுகரோட தான் இருக்கக்கூடிய கண்டிஷனுக்கு அவங்க தள்ளப்படக்கூடிய சூழ்நிலை தற்போதைய காலகட்டத்தில் உள்ளது. முந்தைய காலங்களில், அதாவது ஒரு 20 வருடங்களுக்கு முன்னாடி வந்து டைப் 1 டயபெட்டிஸ் சில்ட்ரன் வந்து யூஸ்வலாக சர்வைவ் ஆகிறதில்ல. 20-30 வயசு மேலே அவங்க உயிர் வாழக்கூடிய தன்மை இல்லாமல் இருந்தது இந்தியாவில். ஆனால் இப்போதைய சூழ்நிலைகள்லாம் மாறி அவங்க முறையாக புரிஞ்சுக்கிட்டனால அந்த டைப் 1 டயபெட்டிஸ் குழந்தைகளும் ரெகுலராக இன்சுலின் போட்டுக்கிட்டு இருக்கும்போது அவங்க இயல்பாகவே வரக்கூடிய சூழ்நிலை, அதாவது 60-70 வயசு வரை உயிர் வாழக்கூடிய சூழ்நிலை தற்போது உள்ளது. அது கட்டுப்பாட்டிற்குள் இருக்கும் பொழுது அவங்க திருமணம் பண்ணாலும் குழந்தை பேரு மற்ற எல்லாமே ஸ்மூத்தாக போய்கிட்டு இருக்கும். ஸோ அதனால் இந்த டைப் 1 டயபெட்டிஸை ஐடென்டிஃபை பண்ணி அதுக்குரிய இன்சுலின் மருந்துகளை போடும் பொழுது அவர்கள் இயல்பாக நார்மல் மனிதர்கள் போலவே வாழக்கூடிய தன்மை உள்ளது. அந்த இன்சுலினை தான் அவங்க எப்போதும் ஸ்கிப் பண்ணக்கூடாது. இன்சுலினை வந்து அவங்க ப்ராப்பராக ஸ்டோரேஜ் பண்ணணும். மெயினாக வந்து இன்சுலினில் என்ன பிரச்சனை அப்படின்னா அது கோல்டு, அந்த டெம்பரேச்சர் வந்து 30 டிகிரிக்கு கீழே இந்த இன்சுலின் மருந்துகளை வைத்துக் கொள்ள வேண்டும். அது போக உணவு கட்டுப்பாடு. ஸோ அவங்க வந்து அந்த ஒரு டைப் 1 டயபெட்டிஸ் குழந்தை ஒரு வீட்டில் இருக்குது அப்படின்னா அந்த என்டையர் ஃபேமிலியும் சேஞ்ச் ஆகிக்கிறணும். ஸோ சேஞ்ச் ஆகும்போது தான் அந்த குழந்தையும் அடாப்ட் ஆக முடியும். சின்ன குழந்தைகளுக்கு வந்து ரொம்ப டிஃபிகல்ட்டான சுச்சுவேஷன் தான், சாக்லேட் சாப்பிடாதீங்க, ஜூஸ் சாப்பிடாதீங்க அப்படின்னு சொல்கிறது. பட் இருந்தாலும் எப்பயாவது அவங்க ஆசைக்கு சாக்லேட்டோ இல்லை ஜூஸோ இல்லை ஐஸ்கிரீமோ அப்படிம்போது எக்ஸ்ட்ரா இன்சுலின் போட்டு அவங்க அந்த மாதிரி உணவுகளை எடுத்துக்கொள்ளலாம். ஆங்கிலத்தில் வந்து கார்ப் கவுண்டிங் அப்படின்னு பேர். கார்ப் கவுண்டிங் அப்படின்னா என்னன்னா அந்த உணவுப் பொருளோட குளுக்கோஸ் அளவுக்கு ஏற்றவாறு எக்ஸ்ட்ரா இன்சுலின் போடக்கூடியது, அதுக்கு பேர் தான் கார்ப் கவுண்டிங் அப்படின்னு பேர். ஸோ அந்த மாதிரி எக்ஸ்ட்ரா ஃபுட்டு ஏதாவது சாப்பிடும்போது அவங்க அந்த எக்ஸ்ட்ரா இன்சுலின் போட்டுக்கிற போது அந்த அப்ஸ் அண்ட் டவுன் இல்லாமல் பார்த்துக்கலாம். அது போக மற்றவங்களுக்கு வந்து நம்ம உடற்பயிற்சி வந்து அறிவுறுத்திக்கிட்டே இருப்போம். இந்த டைப் 2 டயபெட்டிஸ், ஒபீஸ், உடல் பருமனாக உள்ளவங்கெல்லாம் நிறைய எக்ஸசைஸ் பண்ணணும். பட் ஆனால் டைப் 1 டயபெட்டிஸில் வந்து நிறைய அல்லது ஹெவியான எக்ஸசைஸ் பண்ணும்போது சுகர் வந்து டக்குன்னு லோவாயிரும். ஸோ அதனால் அந்த டைப் 1 டயபெட்டிஸ் குழந்தைங்க வந்து ஒரு குறிப்பாக ரொம்ப ஹெவி எக்ஸசைஸ்லாம் பண்ணக்கூடாது. ஃபார் எக்ஸாம்பிள் ரொம்ப ஓடுறது, இல்லை 1 மணி நேரம் 2 மணி நேரம் கிரவுண்டில் விளையாடுறது. ஸோ அந்த மாதிரி சமயத்தில் அவங்களுக்கு சுகர் வந்து டக்குன்னு லோவாயிரும். ஸோ அதனால் இந்த டைப் 1 டயபெட்டிஸ் சில்ட்ரன் வந்து சுகர் லெவலை ஸ்டேட்டிக்காக வச்சுக்கிறணும். அப்படி விளையாடும் போது ஏதாவது சாப்பிட்டுட்டு விளையாண்டா நல்லது. அல்லது அந்த விளையாண்டுக்கிட்டு இருக்கும்போது ஏதாவது பிரச்சனைகள் இருக்கும்போது விளையாட்டை ஸ்டாப் பண்ணிட்டு ஏதாவது ஒன்று எடுத்துக்கிறணும். குறிப்பாக வந்து ஃப்ரூட்ஸ் எடுத்துக்கலாம், இல்லை பயறு நட்ஸ் அந்த மாதிரி எடுத்துக்கலாம். இல்லை ரொம்ப லோ சுகர் போகும்போது ஏதாவது ஜூஸஸ் அந்த மாதிரி எடுத்துக்கலாம், அல்லது குளுக்கோஸ் பவுடர் அந்த மாதிரி. ஸோ அதனால் டைப் 1 டயபெட்டிஸ் வந்து ரொம்ப ஏற்ற இறக்கங்கள் இருக்கக்கூடிய டயபெட்டிஸ், மற்ற டயபெட்டிஸ் மாதிரி இல்லை. ஸோ சில சமயம் கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு டிஃபிகல்ட்டாக இருக்கும். ஸோ அதனால் அந்த டைப் 1 டயபெட்டிஸை கரெக்டாக ஐடென்டிஃபை பண்ணி அந்த கரெக்டாக இன்சுலின் எடுத்துட்டு அந்த HbA1cங்கிற டெஸ்ட்டை 3 மாதத்துக்கு ஒருக்க பண்ணி அந்த HbA1c கண்ட்ரோலை 7% அல்லது 7.5% கீழே வச்சுக்கும் போது அவங்களுக்கு நார்மலாக எல்லாமே இயல்பாக நடந்துக்கிட்டு இருக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. ஃபார் எக்ஸாம்பிள் அவங்களுடைய உயர வளர்ச்சி, அவங்களுடைய தாடி மீசை முளைக்கிறது, இல்லை லேடிஸ்க்கு வந்து பெண் குழந்தைகளுக்கு வந்து பீரியட்ஸ் வர்றது, குழந்தை உண்டாகிறது, அது மாதிரி கிட்னி, கண் எல்லாமே ஸ்மூத்தாக இருக்கும். அந்த HbA1cயை அவங்களுக்கு லைஃப் லாங்காக கண்ட்ரோலாக வச்சுக்கும் போது, அதாவது 3 மாத சராசரியோட சர்க்கரையை நல்லாவே கண்ட்ரோலில் வைத்துக் கொள்ளும் பொழுது அவங்களுக்கு எல்லா பிரச்சனைகளும் ஸ்மூத்தாக இயல்பாக normal day to day life மாதிரியே போகக்கூடிய வாய்ப்புகள் அதிகம். ஸோ அதனால் அந்த டைப் 1 டயபெட்டிஸ் வந்து ரொம்ப முக்கியமானது, குரூஷியலான டைம். ஸோ அதனால் இந்த சின்ன குழந்தைகள் வந்து ஸ்கூலுக்கு போகும்போது அவங்க இன்சுலின்லாம் ரெகுலராக போடணும். இன்சுலினை 2 நாள் ஸ்கிப் பண்ணாலே அவங்க அந்த எமர்ஜென்சி கண்டிஷன்ஸ்க்கு போகக்கூடிய வாய்ப்புகள் ரொம்ப அதிகம். அதனால் ஒருபோதும் இன்சுலின் ஸ்கிப் பண்ணக்கூடாது. ரீசெண்டாக வந்து என்ன டெக்னாலஜி வந்திருக்கு அப்படின்னா இன்சுலின் பம்ப் அப்படின்னு சொல்லுவாங்க. இன்சுலின் பம்புங்கிறது ஒரு சின்ன பேஜர் சைஸில் உள்ள ஒரு எக்யூப்மெண்ட். ஸோ அந்த இன்சுலின் பம்ப் வந்து நம்ம பாடியில் ஃபிட் பண்ணும்போது அது வந்து ப்ராப்பராக இன்சுலினை 24 ஹவர்ஸ் டெலிவரி பண்ணிக்கிட்டே இருக்கும். ஸோ அந்த மாதிரி டெக்னாலஜிஸ்லாம் இப்போ வந்திருக்கு. அது இந்தியாவிலும் அவைலபிள் அந்த இன்சுலின் பம்புங்கிற டெக்னாலஜி. அந்த டெக்னாலஜி வந்து அடிக்கடி குத்த முடியாத குழந்தைகளுக்கு அந்த இன்சுலின் பம்ப் அப்படிங்கிற டெக்னாலஜியை வச்சு இன்சுலின் வந்து கண்டினியூவாக சுரந்துக்கிட்டே இருக்கும் அந்த பம்பு மூலம். அது போக நம்ம எக்ஸ்ட்ரா சாப்பிடும்போது நம்ம எக்ஸ்ட்ரா அமௌண்ட் இன்சுலினை வந்து ப்ரெஸ் பண்ணி போட்டுக்கலாம். ஸோ அந்த மாதிரி டெக்னாலஜிஸ்லாம் வளர்ந்துக்கிட்டு இருக்கு. அது மாதிரி சுகர் மானிட்டரும் பண்ணணும். அவங்க டைப் 1 டயபெட்டிஸ் வந்து எவ்வளோ ஃப்ளக்சுவேஷன்ஸ், அதாவது அப்ஸ் அண்ட் டவுன் இல்லாமல் அந்த சுகரை மானிட்டர் பண்ணுறதுக்கு குளுக்கோமீட்டர், அதான் சிம்பிள் டூல். ஸோ அந்த குளுக்கோமீட்டர் வச்சு அட்லீஸ்ட் 2 டேஸ் ஒன்ஸ் ஆகுது வேறு வேறு டைமிங்கில், ஒரு நாள் எம்டி ஸ்டொமக்கில் பார்க்குறாங்கன்னா ஒரு நாள் லஞ்சுக்கு முன்னாடி, ஒரு நாள் ஈவினிங் டின்னருக்கு முன்னாடி, அதாவது மிட் நைட் எது லோ ஆகுதுன்னா இடையில ஒர்க்க. ஸோ அது மாதிரி பேரண்ட்ஸும் மோட்டிவேட்டடாக இருக்கணும் அந்த சுகர் குழந்தைகளுக்கு, அந்த குழந்தைகளும் கொஞ்சம் கோஆப்ரேட்டிவாக இருக்கணும். ஸோ அந்த அடலசன் பீரியடில், அதாவது 12 வயசு 15 வயசுல சம் ப்ராப்ளம் வரலாம் அந்த ஏஜ் ரிலேட்டடாக. பட் அதர்வைஸ் அந்த குழந்தைங்க வந்து நார்மலாக நம்ம முதல்லயே கவுன்சிலிங் பண்ணி ப்ராப்பராக டயட், எக்ஸசைஸ், இன்சுலின் டெக்னிக்ஸ் அதெல்லாம் பண்ணும்போது அந்த குழந்தைகளும் இயல்பாக நார்மல் குழந்தைகளைப் போலவே வளரக்கூடிய வாய்ப்புகள் அதிகம். ஸோ அதனால் இந்த சில்ட்ரன், குழந்தைகளுக்கு வரக்கூடிய டயபெட்டிஸ் வந்து கொஞ்சம் ரொம்ப முக்கியமான டயபெட்டிஸ். ஏன்னா அதை அசால்ட்டை விட்டால் அதை வந்து உயிருக்கு ஆபத்து ஏற்படக்கூடிய தன்மை உள்ள டயபெட்டிஸ். அதனால் எந்த எமர்ஜென்சி கண்டிஷன்ஸ்லையும் இன்சுலினை வந்து ஒருபோதும் ஸ்கிப் பண்ணக்கூடாது. மருத்துவரை உடனடியாக அணுகி ஏதாவது சுகர் வந்து ரொம்ப 300 400க்கு மேலே போகுது அல்லது 150க்கு கீழே போகுது அப்படின்னா உடனடியாக மருத்துவரை அணுகி அதற்குரிய தீர்வு என்னவோ அந்த தீர்வுகளை பார்த்து கொள்ள வேண்டும். இன்சுலினை முறையாக ஸ்டோரேஜ் பண்ண வேண்டும். என்டையர் ஃபேமிலி வந்து அந்த நோயை பற்றி அறிந்து கொள்ள வேண்டும். அதனால் இந்த மாதிரி இருக்கும்போது இந்த டைப் 1 டயபெட்டிஸ் குழந்தைகளையும் மற்றவங்கள் போலவே இயல்பாக நாம் வாழ வைக்க முடியும். ஸோ இந்த டைப் 1 டயபெட்டிஸ் பற்றிய முக்கியமான தகவல்கள், அதாவது இது எதனால் வருது, எப்படியெல்லாம் கண்டுபிடிக்கலாம், எப்படியெல்லாம் சரி பண்ணலாம், எப்படியெல்லாம் கட்டுப்பாட்டுக்குள் வைத்துக் கொள்ளலாம், அந்த மாதிரி இந்த டைப் 1 டயபெட்டிஸை பற்றிய இந்த அவேர்னஸ் வீடியோவை உங்களுக்கு பிடித்திருந்தால் நீங்கள் அதை லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்களை ரிலேட்டிவ்ஸில் யாருக்காவது டைப் 1 டயபெட்டிஸை பற்றிய குழந்தைகள் இருக்குது அப்படிங்கிற சுச்சுவேஷனில் அவங்களுக்கும் இது போய் இந்த பயனுள்ள தகவல்கள் போய் சேருமாறு வடமலையான் மருத்துவமனையின் சார்பாக நான் கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.